திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AstroNandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy. நம்ம அஸ்வினி ஜோதிடம் யூடியூப் சேனலில் நம்ம நிறைய தொடர்ச்சியாக நிறைய ஜோதிட தகவல்கள், ஜோதிட சித்தாந்தங்கள், ஜோதிட சூட்சமங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், எந்திர மந்திரம், தாந்திரிகங்கள், மாந்திரிக ரீதியான தீர்வுகள் அப்படின்னு நிறைய கேட்டகரி வந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க, அவங்க நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. இன்னும் அடுத்த அடுத்த வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் எடுத்து செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு கேட்டகரி ஜோதிட தகவல் வந்து நம்ம ஜோதிட விஷயங்கள் வந்து சீரீஸ் ஆஃப் வீடியோ ஒன்று கொடுக்க போகிறேன். அது என்னன்னா, வேதை தரும் வேதனைகள் அப்படின்னு இதுக்கு பேர் தலைப்பு. வேதை அப்படின்னாவே ஒரு வேதை நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து நான் என்னோட மறைந்த தெய்வ திரு ஜோதிட குருநாதர் செங்குட்டுவேல் ஐயா மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு இந்த நேரத்தில் அவரோட பாதம் பணிந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணும், எல்லாரும் நல்லபடியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற பர்பஸ்க்காக இது சொல்றது, யாரையும் பயமுறுத்துறதுக்காக இல்லை. இது என்னன்னா, வேதை அப்படின்னாவே பொதுவாக நீங்கள் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு வேதை நட்சத்திரம் ஒன்று இருக்கும். இந்த வேதை நட்சத்திரத்தை வந்து சில சில பேர் வந்து அதோட தான் தொடர்போடு தான் இருப்பாங்க. அது அவாய்ட் பண்ண முடியாது. அது ஏன்னே தெரியாத சில பிரச்சனைகள் வரும், கண்டுபிடிக்கவே முடியாத பிரச்சனைகள் வந்து வேத நட்சத்திரம் கொடுக்கும். இப்போ வேத நட்சத்திரம்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக அந்த வேத நட்சத்திரத்தை தவிர்க்கணும். பட் தவிர்க்க முடியாது. பெரிய அளவில் பிரச்சனைகளை சிக்கிக்காம பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறதான் இந்த சீரீஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இந்த வேதை ச ரீதியான விஷயங்கள்ல வந்து வேதனையோட வேதனைகளை தீர்க்கிறதுக்கு நம்ம வந்து செய்யக்கூடாததை நல்லா தெரிஞ்சுக்கணும். அது வந்து பயமுறுத்துறதுக்கானது அல்ல, பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக. ஸோ ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அந்த மாதிரி வேதை நட்சத்திரம் என்னென்ன செய்யும், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, அந்த நட்சத்திரங்களை என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு நாலு நட்சத்திரங்களா அப்படி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ அது வந்து இது எப்படின்னா, இப்போ வந்து ஒரு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது, அது வந்து அவங்க வந்து ஏழை சீட்டு போடக்கூடாதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் அவங்க தான் வந்து அஸ்வினி நட்சத்திரம் ஏழை சீட்டு போட்டிருப்பாங்க. இப்போ ஏழை சீட்டு போடக்கூடாது, அவங்க வந்து ஏழை சீட்டு ரீதியான விஷயங்கள்ல போகக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அது ஒரு சேமிக்கணும், ஏழை சீட்லாம் நல்ல விஷயங்கள் தான், அதில் வந்து வளர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, நன்மைக்கு பயன்படுத்திக்கிறது வரையிலும் ஓகே தான். பட் இவங்களே இந்த ஏழை சீட்டை பிடிக்கிறது, நிறைய குரோர் கணக்கிலலாம் பிஸ்னஸ் பண்ணி தலைமுறை வரவங்கலாம் இந்த மாதிரி இதில் தான் போய் மாட்டிக்குவாங்க. அப்போ அதனால தான் அந்த வேதனைகளையும் நம்ம சொன்னது. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது செய்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே அக்குமுலேட் ஆகி அக்குமுலேட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கடைசியில் இதாக போய் மாட்டிக்குவாங்க. ஸோ அப்போ அதில் ஏழை சீட்டு போடுறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஓரளவுக்கு ஓகே தான். அது போட்டு போட்டு அது வந்து பணம் கடைசியில் எடுத்து அதை ஒரு வீடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்கன்னா, அங்கே வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதெல்லாம் காரணம் வந்து இந்த மூலமாக அக்குமுலேட் ஆனப்பட்ட செல்வமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதில் கொஞ்சம் பிரச்சனையை சந்திக்கிறது, இல்லை அது சார்ந்த ஏதாவது குழப்பமாகவே இருக்குது, இப்படிலாம் நிறைய கொடுக்குது. நிறைய விஷயங்களை நிறைய பார்த்துட்டோம். ஸோ அதனால தான் இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இது வந்து பயமுறுத்துறதுக்காக இல்லாமல் ஓரளவுக்கு முன் முன்னெச்சரிக்கையாக இந்த மாதிரி இருக்கா, நம்ம நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி விஷயமா, ஸோ அப்போ இந்த நட்சத்திரம் நமக்கு வேறையா, அப்போ அது சார்ந்த விஷயங்களை நம்ம எப்படி கவனமாக இருந்துக்கணும், என்ன மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த ஹை வோல்டேஜ் மாதிரி அதை போய் தேவையில்லாமல் தொடாமல் தேவையில்லாமல் தொட்டு ஷாக் அடிச்சுக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை பாருங்க. அப்போ இந்த இவ்வளோ டிஸ்க்ளைமர் எதுக்கு அப்படின்னா பயந்துக்க வேண்டாம் அப்படின்னா, பொதுவாகவே எங்கள் ஐயா வந்து இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் தான் வந்து அதிகமாக சொல்லிக் கொடுப்பாங்க. என்னன்னா பாசிட்டிவ் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நிறைய ஜோதிடர் வந்து நல்லதுக்காக செய்கிறோம் சொல்கிறோங்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம ஐயா எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அவங்க நெகட்டிவை சொல்லி அவங்கள பயமுறுத்துறதுக்கு இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ இந்த ஒரு காலகட்டம் வருது, அது வந்து உங்கள் லக்னத்துக்கு வந்து பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கு, ஏதோ கர்ம காரியங்கள் சம்மந்தப்பட்டிருக்குன்னு பார்த்துட்டு ஆரம்பத்திலே உங்களை வந்து ஒரு ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கான வழியும் ஏதோ நடந்துருமோ நடந்துருமோ அவங்க யாரோ சொன்னாங்களே எப்படி ஆயிருமோன்னு பயமுறுத்துறதுக்கு இல்லை. அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கு நான் அப்பாவுக்கு அப்பாவோட நின்ன நட்சத்திர அதிபதிக்கு இல்லை அப்பாவோட வீட்டில் ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல இருந்து ஒரு திசையோ அந்த அதிபதி சாரத்துலையோ ஒரு குழந்தை ஒருத்தருக்கு வந்து தசாபதி நடக்குதுன்னா அப்பாவிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்துக்கணும். அப்பா ஒரு ரூம்ல படுக்கணும், நம்ம ஒரு ரூம்ல இருக்கணும், இல்லை வெளியூருக்கு போயிடணும், வேற வீட்டுக்கு இருக்கணும். இது மாதிரி சில விஷயங்கள்லாம் அமைச்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து யாரோட இதுவும் யார் கையிலும் இல்லை. இருந்தாலும் பரிகாரங்கள் அப்புறம் எதுக்கு இவ்வளவு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்காத்துக்கிறதுக்கு தான். நல்லபடியா யோகங்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் அவயோகங்களை குறைச்சிக்கிறதுக்கும், தேவையில்லாத இடங்கள்ல போய் மாட்டிக்காமலும் தேவையில்லாத நபர்கள் கையில போய் சிக்கிக்காமலும் தேவையில்லாத விஷயங்களை தொடக்கூடாம இருக்கிறதுக்கு தான் இந்த விஷயங்கள். ஸோ அந்த வகையில வேதை என்னென்ன செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி நம்ம கூடவே இருந்து நம்மளை அழிச்சிரும், நமக்கு என்னது நடக்குதுன்னே தெரியாம அதை வந்து நமக்கு கண்டினியூஸா கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆஹ் இதுதான் இந்த வழியில தான் துன்பம் வரும்னே தெரியாம நிறைய துன்பங்கள் இருக்கும். அதை விட்டு விடவும் முடியாது, விட்டு ஒழிக்கவும் முடியாது, அதை வந்து கட்டிட்டு அழகவும் முடியாது. அந்த மாதிரி அது ஒரு மாதிரி மிக்ஸ்டு இதாக இருக்குங்க வேதை. ஸோ அதனால வேதை ரொம்ப முக்கியமான கான்செப்ட். அதுல ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்க என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் கிளியரா தெரிஞ்சுக்கங்க, பயமுறுத்துறதுக்கு இல்லை. ஸோ அந்த வகையில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னோட நம்பரை கூப்பிட்டு உங்களோட தனி மனித விஷயத்துக்கும் தனி ஜாதகத்துக்கும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் அவங்களோட வாழ்க்கையில இந்த வேதையை தவிர்க்கிறதுக்கு ஏல சீட்டு போடாதீங்க. ஏல சீட்டு போடுற கம்பெனி பக்கத்துல குடியிருக்காதீங்க. இல்லை நம்மளோட லேண்ட்மார்க் வந்து அங்கே தான் இருக்குது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல ஆஃபீஸ் வச்சுக்காதீங்க. வேலை செய்கிற இடம் அங்கே இருந்ததுன்னா மாற்றிக்கோங்க, முயற்சி பண்ணுங்க. இது இது மாதிரி என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. ஏல சீட்டு போடுற அந்த கம்பெனியோட கேலண்டர்ஸை வீட்டில் மாட்டி வச்சுக்காதீங்க. கேலண்டர் பற்றி நம்ம நம்ம சேனலில் இப்போ தீபா எக்ஸாம் நியூ இயர்க்கு முன்னாடி போட்டிருந்தேன், நியூ இயர் முடிஞ்சு போட்டிருந்தேன் நினைக்கிறேன். அந்த சேனல் அந்த இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. அதுக்குள்ளலாம் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே போல் ஒரு ஏ ஒரு கேசினோஸு, இந்த மாதிரி ஒரு மதுபான விடுதிகள், ஏழை இந்த மாதிரி சூதாட்டம் இது மாதிரி நடக்கக்கூடிய இடங்கள், சீட்டு சீட்டு விளையாடுற இடம், இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதிகம் போகிறதுக்கு வச்சுக்காதீங்க. அடுத்தது வந்து முக்கியமானது வந்து அவங்க தவிர்க்க வேண்டியது காம்பவுண்ட் கேட் பக்கத்தில் எதுவும் விஷயங்களும் அமைச்சிக்காதீங்க. ஒரு காம்பவுண்ட் கேட்டு கீழே ஒரு ஷட்டர் போட்ட மாதிரி அங்கே தான் ஆஃபீஸு, அங்கே தான் வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறேன், அந்த இடத்துல தான் வந்து எல்லாத்தையும் பேசிகிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஜா காம்பவுண்டுக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் நடுவில் இடத்துல ஏதாவது தொடர்பு இல்லாமல் மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக காம்பவுண்ட் இல்லாத வீட்டில் இருக்கிறதே ரொம்ப நல்லது தான். ஒரு மாதிரி செக் பண்ணி பாருங்க. அடுத்தது வந்து மான் வளர்க்குறது. மான் மான் வளர்க்க முடியாது, மான் பொம்மை வச்சுக்கிறது, மான் உருவம் அது மான் கலர் மாதிரியான ட்ரெஸ்ஸஸ், இந்த எல்லோ அது மாதிரிலாம் இருக்கும், அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு எந்த வழியில துன்பம் வருதுன்னே தெரியாத அளவுக்கு கொண்டு போய் கொடுத்துரும். அதே போல் ரொம்ப முக்கியமானது சிம்ம அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஷேர் மார்க்கெட். ஷேர் மார்க்கெட் விஷயம் அவங்கள விட்டே போகாது. அவங்களால அதுலேருந்து வெளியே வரவும் முடியாது. அது அவங்கள போட்டு ஒரு மாதிரி முழுங்கிக்கிட்டே இருக்கும். நிறைய செக் பண்ணியிருக்கேன், கவனமாக இருங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. ஷேர் மார்க்கெட் வேண்டாம், அதில் எவ்வளோ லாபம் வந்தாலும் வேணாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு அப்புறம் பெருசாக பிடிச்சி அப்புறம் மறுபடியும் விட்டுட்டு லாஸ் பண்ணி மன அழுத்தத்திலேயே இருக்கிறதுக்கு பேசாமல் ஒரு வேலைக்கு போய் அந்த வேலையில் வர காசை வச்சு நிம்மதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது வந்து நல்லா வளர்ந்தவங்களும் இருக்கலாம், அவங்கள வந்து டீ ப்ரமோட் பண்ணுற மாதிரி சொல்லலை, கொஞ்சம் கான்சியஸாக இருந்துக்குவாங்க அப்படிங்கிறத தான் இது சொல்றது. அப்படியே தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது, அதுக்கெல்லாம் நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்கு. இது மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அதை பண்ணலாம். அதெல்லாம் வந்து வர வர வீடியோஸ்ல நான் அடுத்தடுத்த கேட்டகரியில் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மான் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தொடக்கூடாது, கேட்டு காம்பவுண்ட் கேட்டு விஷயங்களை பார்த்துக்கணும், மதில் சுவர், கோட்டைகள் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும். பெண்கள் ஆடுற டான்ஸ் ஆடுற பார்ஸு, சூதாட்ட விடுதிகள், கேசினோஸ், இந்த மாதிரி விஷயங்கள் சும்மா கூட போகாமல் இருக்கிறது தவிர்த்துக்கிறது நல்லது. ஏழை சீட்டு விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். இது வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. அதே போல் இன்னொரு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இன்னும் முக்கியமான விஷயம் வந்து இந்த கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவு பேங்க்கு, இந்த மாதிரி கூட்டுறவு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சமுதாய பணி, ஒரு மாதிரி அந்த ஒரு சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அவங்களுக்கு ஒன்றும் தப்பே கிடையாது. இதனால இவங்க செஞ்சு தான் நடக்க போகிறது ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்க, இல்லை அதில் இப்போ அப்படிதான் நம்ம அதில் வந்து வாலண்டியராக இருக்கோம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறது, அங்கே யாராவது அறிமுகக்கார நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் இதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டே வாங்க. இதெல்லாம் இதெல்லாம் இருக்குதுன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இல்லைன்னா அதை நோக்கி போகாதீங்க. அவ்வளோதான் விஷயம். இது பாருங்க. அடுத்து பரணி நட்சத்திரத்துக்கு வந்து காற்றாலை, விசிறி, விசிறி தானம், விசிறி ஃபேனு, இது மாதிரி கம்பெனிஸு, அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக கொடுக்கும். அந்த வெண்மில்ஸு, வெண்மில் ஃபோட்டோஸ்லாம் வச்சுக்கிறது, இல்லை வெண்மில்ஸ் கீழே பக்கத்தில் இருக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் என்னென்ன அவாய்ட் பண்ண முடியுமோ அதை அவாய்ட் பண்ணுங்க. அடுத்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த மார்க்கெட்டு. ஓகே, கிருத்திகை நட்சத்திரக்காரங்க மார்க்கெட்டுக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. முயற்சி பண்ணி பாருங்க. ரெகுலராக அவங்க தான் போயாகிற பட்சத்தில் போனோமா வந்தோமான்ற மாதிரி இருங்க. அங்கே யார்ட்டையும் பேச்சு கொடுக்காதீங்க. பணம்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க.
பாதுகாப்பாக இது வந்துருங்க. பயமுறுத்துறதுக்கு இல்லை, மறுபடியும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சந்தைகள் இடத்துக்கு இந்த மாதிரி விஷயங்கள், ஏன்னா இந்த மாதிரி பீப்புள் தான் அங்கே போகும்போது அவங்கள அங்கே யாராவது ஒருத்தர் தேவையில்லாமல் ஒருத்தவங்க சந்திப்பாங்க, தேவையில்லாத த தவறான விஷயங்களுக்கு எங்கேயாவது போய் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்குவாங்க. வேற ஏதாவது தப்பு தப்புன்னா நடந்துறதுக்கு நிறைய வழிகள் வந்து கொடுக்கும். அதனால் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க மார்க்கெட் போகாதீங்க. முடிஞ்சால் ஃபோன் பண்ணி கொண்டு வர சொல்லுங்கள், இல்லை வீட்டில் யாரையாவது போய் வாங்கிட்டு வர சொல்லுங்கள். இல்லைன்னா போனோமா டக்குன்னு வாங்கினோமா வந்தோமான்னு இருங்க. இது ஒரு வேலையாக வச்சுக்காதீங்க. அதே போல் அது சார்ந்த தொழில்களும் செய்யாதீங்க. அப்படி ஏதாவது தொழில் அமைச்சா, தொழில் அமைஞ்சிருச்சு அதுதான் நான் பார்த்துட்டு இருக்கேன்னா அதுக்கான தீர்வுகள்லாம் இருக்குது. அதை நான் வர வீடியோலாம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஏன்னா இருபத்தி நட்சத்திரத்துக்கு ஒரே வீடியோவில் சொன்னால் அதுலேருந்து போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக கமெண்ட்ஸ் கொடுங்க, இதெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்றது. அப்போ தான் அடுத்தவங்க பார்க்குறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்த்துக்கள்.